உங்க அப்பா இல்ல இல்ல அதனால அர்ஜென்டா செல்ஃபி எடுத்துக்கோ இது ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு இல்லவே ஒரு மரியாதை இல்லாம போயிருச்சுல ஒரு செல்ஃபிங்கிற விஷயத்துக்கு யாருக்குமே ரெஸ்பெக்டே கிடையாது ஒரு கேட்டு போட்டோ எடுக்கணுங்கிறது கிடையாது மூஞ்சுக்கு முன்னாடி கொண்டு வந்து எடுத்துருது அந்த பிளாஷ் பின்னாடி ஒரு பிளாஷ் முன்னாடி ஒரு பிளாஷ் அவ்வளவு பிளாஷ் கண்ணில் பட்டா மைக்ரேன் இருக்கிற என்ன ஆவா ஒரு வசதியா கிடையாதுன்னு நினைக்கிறேன் ஒரு போட்டோ எடுக்கிறது வந்து ஒரு மரியாதையா கேட்டு எடுக்கணுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஆயிட்டமா அப்படின்னு வருத்தமா இருக்கு இல்ல இப்படி சொன்னாதான் நான் உண்டு வேற சொல்ல முடியாது அது இப்ப வந்து ஒரு இதுக்குமே ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிடுச்சுங்கிறது விஷயம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஜூலை காற்றல் டீம்கும் கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்களுக்கும் ஸ்ரீதர் சுந்தரம் கஸ்தூரி எல்லாருக்கும் வணக்கம் ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இது நட்புக்காக வந்த ஒரு விஷயம் தான் சுந்தரம் வந்து ரொம்ப சின்ன வயசுல நாங்கள் எங்கள் அப்பாட்டிக்கிட்டே வெளியூர் கூட்டிகிட்டு போனது இல்லை பட் ஏதோ ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட்டிட்டு போனப்போ நான் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணது இந்த குறைக்கானல அவங்க வீட்டுக்கு போனது அவ்வளோ வெல்கமிங்கா இருப்பாங்க சில பேர்னால மட்டும்தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களை அரவணைச்சு அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கூட இருந்தாலும் அவங்க போர் அடிக்காம அவங்க என்டர்டைன் பண்ண முடியும் அந்த நட்புன்னு மறக்கவே இல்லை ஐ திங்க் அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இப்போ இருக்கிற ஒரு மெமரி ஸோ அந்த ஒரு நட்புக்காகவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்லலாம் பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் எனக்கு சுந்தரம் ரொம்ப வருஷமா சினிமாவில் இருந்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களை இன்ஜினியரிங்கோடு சினிமா தான் அதிகமாக எடுக்கிறாங்க ஸோ அவரும் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு சினிமா எல்லாருமே உள்ளே ஈர்த்துருக்கு அந்த வகையில் ஒரு டக்குனு சும்மா நான் படிச்சுட்டேன் இங்கே சொந்தக்காரங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு வரல ஒரு ரொம்ப வருஷமாக சினிமாவை கற்றுக்க முயற்சி பண்ணியிருக்காரு சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்டு நிறையா ஒர்க் பண்ணி ஏன்னா சினிமாவை வந்து ஒரு பெரிய ஒரு இச்சை அது விடவே விடாது திரும்ப திரும்ப அதை வரணுங்க ஜெயிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு ஒரு போராட்ட குணத்தை சினிமா கொடுத்துட்டே இருக்கும் அது பேருக்காக புகழுக்காக வர்றமான்னு சொன்னால் அப்படி இல்லைன்னுதான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த கிராஃப்டை கற்றுக்கிறதும் மக்கள் சந்தோஷப்படுறதும் பார்க்கறது தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் அந்த விஷயத்தில் அந்த வகையில் அவர் விடாமல் போராடி திரும்ப ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வாழ்த்துக்கள் படம் வச்சு நல்லா வெற்றி பெறணும் புது முயற்சியை வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண உங்கள் ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜோஷி சார் உங்கள் பாடல்கள் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் அது வர்றது அரிதாக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப பிடிக்குது உங்களோட சவுண்டிங் ஆகட்டும் அதில் இருக்கிற மெலடி ஆகட்டும் எப்பவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த பாடலுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த முத்துக்குமார் சாரோடைய வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு அழகான கோ இன்சிடென்ட்ஸை நான் பார்க்குறேன் எனக்கு முக்கியமான பாடல்கள் என்ன அடையாளப்படுத்திக்கிற பாடல்கள்னு நான் சொல்கிற பாடல் எல்லாமே முத்துக்குமார் சார் எழுதின பாடல்களாக தான் இருந்திருக்கு எனக்கு பையாவோட சாங்ஸ் ஆகட்டும் ஸோ அவரை மிஸ் பண்ணுறோம் அண்ட் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன் இன்னைக்கு பாசிட்டிவான விஷயங்களோட சர்ச்சையான விஷயங்கள் தான் பயங்கரமா பேசப்பட்டதுனால கதாநாயகன் கதாநாயகி வராத திரைப்படத்துக்கு நாங்க ரெண்டு பேர் பாடல் வெளியிட்டு போனோங்கறதே ஒரு நல்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லாட்டி உங்க தலைப்பு ஏன்னா முக்கியவாசி ஆடியோ பங்கன்ல ஆடியோ பங்கன் பேரு மறந்து போய் மத்த விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகும் கடைசிய செலவு பண்ணி பண்ண ஆடியோ பங்கன் ஹைலைட் ஆகாம போயிடும் அந்த வகையில் நீங்க கரெக்டான ஒரு புது முயற்சியா யாரையும் வர வைக்காம ஜூலை காட்டில் படத்திற்கு கதாநாயகன் கதாநாயகி வரலன்ற போது டைட்டில் உள்ள வந்துருக்கு பாருங்க ஹெட்லைன்ஸ்ல அந்த வகையில ஒரு புது முயற்சி தான் அண்டு கஸ்தூரி மேடம் சொன்ன எந்த விஷயத்தையும் நான் பேச போறது இல்லை ஏன்னா அதுக்கான அனுபவம்லாம் எனக்கு இல்ல ரவிக்குமார் அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை பட் கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு லாயரும் கூட அது எனக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல அவங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இல்லைங்க நிறைய பேர் மறந்துடுவாங்க சீரியஸா இப்போ நான் தான் சொன்னேன் இப்போ ஒரு பதினெட்டு வயசு பருத்தி எல்லாம் தெரியாது அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறிட்டே இருக்குது ஸோ நீங்கள் இன்னொரு குவாலிஃபைட் லாயர்ங்கிறது மக்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா உங்கள் அப்பாவும் லாயர் கரெக்ட் தானே மாம் இஸ் லாயர் ரைட் ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு மக்களுக்கு அறிவாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் பியூட்டிஃபுல் டான்ஸ் இந்த படத்தில் புது முயற்சிகள் நிறையா பண்ணியிருக்கீங்க ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்ட் விஷிங் யூ ஆல் த வெரி பெஸ்ட் தேங்க் யூ தேங்க் யூ காட் பிளஸ் ஜஸ்ட் காமெடி ஒரு மோமெண்ட்க்காக தான் சரி இன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது பேசி நியூஸ் பண்ணாதான் முடியும் பட் நிஜமாதான் ஐ டோன் ஹவ் எனி ரிக்வெஸ்ட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன் அதை நீங்க கொடுப்பீங்கன்ற அதை தான் இங்க எல்லாருக்குமே சொல்றேன் நாங்க வெளியே போகும்போது எந்த நிலையில நாங்க இருந்தாலும் எந்த ஒரு பிரைவேட் மூமெண்ட்டா இருந்தாலும் அதை பத்தி யாரும் கவலைப்படுறதே கிடையாது அவங்க தப்ப செய்ய வேண்டிய விஷயங்கள கூட டிக்டாக்ல எடுத்து உலகம் முழுக்க பரப்பி விட்டுறாங்க அதே போல எல்லாரையுமே அவங்க வந்து நினைக்கிறதுனால ப்ரெஸ்ஸுக்கு இது நல்லா தெரியும் நாம் வந்து அடிக்கடி சந்திக்கிறோம் டெய்லி நீங்கள் வந்து விஐபிஎஸோட கலந்து பேசிகிட்டு இருக்கீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஸோ அந்த பவுண்ட்ரிஸ் வந்து ப்ரெஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆனால் பப்ளிக்கு சுத்தமாக தெரியறதே இல்லை இன்னைக்கு ஃபோன் இருந்தால் அந்த ஃபோன் மட்டும்தான் இருக்கணும் மற்ற எதுவுமே மரியாதையோ பிரைவசியோ வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வருந்தத்தக்க ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு அதில் எல்லாரும் எல்லா டைமும் மனுஷங்க தானே எல்லாரும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க கார்த்தி சார் இன்னைக்கு அதை வந்து காட்டமாக சொன்னார் ஐ ஒன்ட் டு மேக் அ பாயிண்ட் வித் ஹிம் ஆன் ஸ்டேஜ் தேட் இதை தயவு செஞ்சு நீங்கள் வீடியோ எடுக்கிறவங்க கண்டிப்பாக அவர் போ சொன்னதையும் கண்டிப்பாக போடுங்க வி லவ் யூ தமிழ் சினிமா ரசிகர்கள் மாதிரி பண்பான ரசிகர்கள் கண்டிப்பாக இந்தியாவில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு அன்பான பண்பான ரசிகர்கள் பட் செல்ஃபி விஷயத்தில் கொஞ்சம் எவ்ரிபடி நீட்ஸ் தேர் ஸ்பேஸ் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும் அண்ட் டு கிவ் த ஓட் ஆஃப் தேங்க்ஸ் கேன் ஐ ஆஸ்க் பவுட் த ப்ரொடியூசர் அண்ட் டேரெக்டர் டு ஆஃப் தேங்க்ஸ் ப்ளீஸ் தேங்க்ஸ்